Double eviction எகிரி அடிக்கிற பிக் பாஸ், நல்ல வேளை இவங்களும் எலிமினேட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ரசிகர்கள் பயங்கர குஷியில் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இன்னைய தினம் யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான யூகம் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் அதிரடியாக டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வெளியான ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் அஃபிஷியலாக ஷேர் பண்ணிட்டாரு. பிக் பாஸ் வீடு பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர பரபரப்பாக இருக்குது. ஐம்பது நாட்கள் கழித்து தான் இந்த சீசனோட ஆட்டம் பார்த்தீங்கன்னா சூடு பிடிச்சிருக்குது. பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் சொல்லிட்டு ஒரே அணியாக மாறினதுனால ஆட்டத்தில் விறுவிறுப்பு கூடியிருக்குது. அந்த வகையில் இந்த வாரம் யார் எவிக்ஷன் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருந்துச்சு. இந்த வாரம் முத்துவுக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிகமான ஓட்டுகள் இருக்கிறதா தெரியுது. இவருக்கு அடுத்தபடியாக சௌந்தர்யா, ஜாக்குலின், மஞ்சரி, ராணவ், பவித்ரா இவங்க எல்லாருமே வாக்குகளை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் ரயான், ரஞ்சித், சத்யா, ஆர்ஜி ஆனந்தி, சாட்சனா, தர்ஷிகா இவங்க ஆறு பேருமே பார்த்தீங்கன்னா குறைவான வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. இதில் தர்ஷிகாவை வெளியேற்றுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியாச்சு. ஆரம்பத்தில் சுறுசுறுப்பாக விளையாடிக்கிட்டு இருந்த தர்ஷிகா திடீர்னு விஜய் விஷாலோட காதல் ட்ராக் பண்ண ஆரம்பித்தாங்க. கண்டென்ட் தரணுமே அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு காதல் ரூட்டை தர்ஷிகா எடுத்தாலுமே ரசிகர்கள் இதை ரசிக்கலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். லாஸ்லியா கவின் போல இப்படியெல்லாம் இவங்க முயற்சிக்க வேண்டாம், ஒழுங்காக கேம் ஆடுங்க, பிக் பாஸ் வாய்ப்பை தவற விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவுக்கு அட்வைஸை தர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் டிவில் டீம் தங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுலேயும் ஜாக்லின் சௌந்தர்யாவோட தர்ஷிகா மோதினதோட தனிநபர் தாக்குதல்லையுமே ஈடுபட்டதை யாருமே எதிர்பார்க்கல. காதல் அப்படிங்கிற பெயர்ல தர்ஷிகா கண்டென்ட் தந்தாலுமே அவங்களுக்கு வாக்குகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவாக தான் விழுந்திருக்குது. அதாவது தர்ஷிகா வெறும் நாலு புள்ளி ஒன்று நாலு சதவிகித வாக்குகளை மட்டும் தான் வாங்கியிருக்கிறாங்க. ரொம்ப குறைவான வாக்குகள் தான். அதே போல் ஆனந்தி பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு சதவிகித வாக்குகளை தான் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இவங்க ரெண்டு பேர் தான் வெளியேறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. காரணம், இப்போதைக்கு மொத்தமாக பதினேழு போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறாங்க. அறுபது நாட்கள் ஆகியும் இத்தனை பேர் ஒரே வீட்டில் விளையாடிட்டு வர்றது சுவாரஸ்யத்தையே குறைச்சிட்டு தான். இனி வர்ற நாட்களில் ஆட்டத்தில் கூடுதல் சுவாரஸ்யம் பரபரப்பு இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு டபுள் எவிக்ஷன் இருக்கும். இதுக்கு நடுவில் கிரிஞ்சு காதலை இனியும் சகிக்க முடியலை. அதனால விஷால் அண்ட் தர்ஷிகா இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தவங்களை வெளியேற்றணும், அப்படி இல்லைனா இவங்க ரெண்டு பேரையுமே வெளியேற்றிடுங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களாம். மொத்தத்தில் ஒரே ஒரு எலிமினேஷன் அப்படின்னா அது தர்ஷிகாவாக இருக்க முடியும். டபுள் எவிக்ஷன் அப்படின்னா அது தர்ஷிகா அண்ட் மஞ்சரியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வட்டம் அடிச்சிட்டு இருந்துச்சு. அண்ட் அதே போல் சாட்சனாவை வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் இருந்த நிலையில சாட்சனா இப்போ இந்த வீக் எஸ்கேப் ஆயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் சொல்லிட்டு வந்தாங்க. பட் இப்போ நமக்கு கிடைத்த தகவல் படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீக் வந்துட்டு ஆர்ஜி ஆனந்தி அண்ட் சாட்சனா இவங்க ரெண்டு பேர் தான் டபுள் எவிக்ஷனாக வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் கிடைச்சிருக்குது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.